ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஹீட்ரு தான் வேலை பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி பாருங்கள், ஃபுல்லாக டேப்பை திறந்ததுக்கப்புறமும் கொஞ்சோண்டு தான் லீக் தண்ணி வருது. இது என்ன பிரச்சனைன்றது ஹீட்டரை கழட்டி இந்த ஹீட்டர் தான் இன்றைக்கி வேலை பார்க்க போகிறோம். இங்கே வந்து முதல்ல அந்த ஹீட்டர் கட்டையும் வந்து கழட்டி விட்டு அதுலேயும் அவுட் அப்படி தான் வருதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிடலாம். முதல்ல இன்லெட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு அவுட்லெட் ஓஸை வந்து கழட்டிடலாம். ரொம்ப சூடாக இருக்குது. அவுட்லெட் ஓஸ் வந்து கழட்டியாச்சு. இப்போ வந்து இன்லெட் வந்து திறந்து விடுவோம் தண்ணியை. இந்த இடத்துல எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். சப்போஸ் டேப்பு ஃபால்ட்டாக இருந்தால் கூட தெரிஞ்சிடும் நமக்கு. இந்த இடத்துலையும் பாருங்கள் ஒழுகுது. ஸோ இப்போ ஹீட்டருக்குள்ளே நிறையா உப்பு ஏறி அடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் ஹீட்டரை வந்து கழட்டி எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம சர்வீஸ் பண்ணிடலாம் ஹீட்டரை. ஹீட்டர் வந்து கழட்டியாச்சு. இதை இப்போ நம்ம கடைக்கு எடுத்துகிட்டு போய் சர்வீஸ் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எல்லாத்தையும் மொத்தமாக கழட்டிடுறேன். கழட்டிட்டு உள்ளுக்கு என்ன இருக்குது எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா கனெக்ஷன்லாம் வந்து சிம்பிள் தான். நான் வந்து இந்த ஹீட்டரில் வந்து கழட்டினதை வேறு எதுவுமே மாற்றலை, அதனால் கழட்டினதை அப்படியே மாட்டிட்டேன். உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் கனெக்ஷன்லாம் காட்டலை. சப்போஸ் உங்களுக்கு கனெக்ஷன் வேணும்னா சொல்லுங்கள். இது வந்து கனெக்ஷன் வந்து கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் வந்து கனெக்ஷன்லாம் வந்து இந்த வீடியோவில் போடலை. நீங்கள் எப்போவுமே ஹீட்ரு கழட்டினீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்துங்க கழட்டின மாதிரியே. மேக்ஸிமம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ இன்புட் நீங்கள் சப்ளை கொடுக்குறீங்களா, அந்த நியூட்ரல் வந்து டைரெக்டாக போயிட்டு ஹீட்டரோட ஒரு டெர்மினலில் இருக்கும். இந்த மெயின் மட்டும் வந்து ஃபேஸ் மட்டும் என்ன ஆகும் அப்படின்னா ஓவர்லோட்லேயும் அப்புறம் அதுலேருந்து தெர்மோஸ்டாட்லேயும் கொடுத்து அதுக்கப்புறமா ஹீட்ரு எலமெண்ட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும். அது வந்து கட் ஆஃப் ஆகிறதுக்கு, அதனால் அப்படி கொடுத்துருக்கோம். சிம்பிளாக சொல்லணும்னா இப்படி தான் இருக்கும் கனெக்ஷன். அதில் வந்து இண்டிகேட்டர் ஒயரு அதெல்லாம் கனெக்ஷன் போட்டிருப்பாங்க. இப்போ நான் அதெல்லாம் சொன்னேன்னா உங்களுக்கு குழப்பங்கிறதுனால தான் நான் சிம்பிளாக சொல்லியிருக்கேன். இது வந்து நீங்கள் கட் ஆஃப் ஆகிறது, இது வந்து இண்டிகேட்டரில் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். சரி, இப்போ ஃபுல்லாக அதை கழட்டியாச்சு. இதையும் ஃபுல்லாக கழட்டிடலாம்.
பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லா நட்டையும் கழட்டிட்டேன். கழட்டிட்டு இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ உப்பு பாருங்கள். இந்த அளவுக்கு உப்பு இருந்துச்சுன்னா தண்ணி வரவே வராது. அதனால தான் தண்ணி வராமல் இருந்திருந்திருக்கு. ஃபுல்லாக இதை ஃபுல்லாக இப்போ க்ளீன் பண்ணிடலாம். இதில் இன்னொரு பிரச்சனை இருக்குது. இந்த மாதிரி உப்பு இருந்துச்சு அப்படின்னா அந்த எலமெண்ட் வந்து வெடிச்சு போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. நான் வந்து இதில் எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு இதில் பார்க்க நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி அப்படியே மாட்டிட்டேன். ஆனால் அப்படியே மாட்டினதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அதிலேருந்து சப்ளை வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் திரும்பவும் அதை கழட்டி மறுபடியும் மாற்றினேன். இதில் அவுட்லெட் பைப்பில் வந்து நல்லா தண்ணி போகுது. இது வந்து இன்லெட் பைப்பு. இன்லெட் பைப்பில் பாருங்கள் தண்ணியே உள்ளே வரல. தண்ணி வராததுனால தான் அவுட் வந்து வராமல் இருக்குது. ஸோ இப்போ இன்லெட் பைப்பில் வந்து ஆசிட் ஊற்றி வைக்கிறேன். ஆசிட் ஊற்றி கொஞ்சம் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம திரும்ப தண்ணியை விட்டு பார்ப்போம். ஃபுல்லாக ஓரளவு க்ளீன் ஆகிடும். அதுக்காக தான் இப்போ ஆசிட் ஊற்றிருக்கேன். இப்போ நான் ஆசிட் ஊற்றிட்டு செக் பண்ணி பார்த்தேன். இதில் பாருங்கள் கீழே சென்டர் ஓட்டையில் வருது பாருங்கள், தண்ணி சென்டரில் வருது. ஆனால் மேலே வந்து இந்த இடத்துட்டு வந்து அதிகமாக வரல. அதனால் என்ன பண்ணேன் அப்படின்னா ஸ்ப்ரிங் விட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணேன். உள்ளுக்கு நல்லா விட்டுட்டு க்ளீன் பண்ணேன். க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா செக் பண்ணேன். பாருங்கள் நல்லா தண்ணி வருது பாருங்கள். ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து பாடி செட் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக அதில் தண்ணி பிடிச்சி வச்சு அப்படியே டைரெக்டாக செக் பண்ணி பார்த்தேன். பாடி செட் ஆகலைன்னு சொல்லிட்டு தான் போய் மாட்டிட்டேன். ஆகலைன்னு சொல்லிட்டு போய் மாட்டினேன். அடுத்த நாளே என்ன ஆயிடுச்சு, திரும்ப ஹீட்டர் யூஸ் பண்ண உடனேவே அது வந்து டக்குன்னு அது வெடிச்சிடுச்சாட்டுக்கு. அதனால் பாடி செட் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. திரும்ப உடனே கழட்டி எடுத்துகிட்டு வந்து ஃப்ளமண்ட்டை மாற்றிட்டேன். பாருங்கள் ஃப்ளமண்ட் எப்படி இருக்குன்னு, நல்லா இருக்கிற மாதிரி இருக்கேன்னு மாற்றிட்டேன். இந்த மாதிரி இந்த அளவுக்கு உப்பு இருந்துச்சு அப்படின்னா நல்லா இருக்க மாதிரி இருக்குன்ட்டு அப்படியே போட வேணாம், அதை மாற்றிடுங்க. ஏன்னா நமக்கு தான் அப்புறம் ரெண்டு வேலையாக போயிடும். இப்போ திரும்ப இருந்த மாதிரியே நட்டு எல்லாத்தையும் போல்ட்டெல்லாம் போட்டுட்டு இருந்த மாதிரியே திரும்ப வந்து மாட்டிடலாம். மாட்டிட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
ஹீட்டரை வந்து இப்போ ஆன் பண்ணி பார்த்துடலாம். இதில் அந்த பச்சை கலர் லைட்டு தான் வந்து கட் ஆஃப் லைட்டு. ஒன்றும் தெரில, இண்டக்ஷன் வர மாதிரி இருக்குது. கை வச்சு பார்த்தோம், ஒன்றும் தெரியல. சரி, கொண்டு போய் ஹீட்டரை வந்து மாட்டிடலாம். மாட்டியாச்சு. ஓஸ் எல்லாம் கனெக்ஷன் பண்ணிவிட்டு ஃப்ளக்கெல்லாம் சொருகிட்டு சூடு ஹீட் எப்படி ஆகுது என்னங்கிறத, தண்ணி எப்படி வருது என்னங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இன்லெட் கொடுத்தாச்சு. ஹீட்டர் வந்து ஃபுல்லாக தண்ணி வந்து ஃபுல்லாக நிரம்பட்டும். இந்த இடத்துலையே வந்து செக் பண்ணிடலாம் தண்ணி எப்படி வருது என்னங்கிறத. தண்ணி பாருங்கள், நல்லா ப்ரெஷராக வருது. டேப்லேயும் தண்ணி எப்படி வருதுன்னு பார்க்கலாம். டேப்லேயும் வந்து தண்ணி நல்லா வருது. எப்போவுமே நம்ம நார்மல் டேப்பில் வர்றதை விட ஹீட்டர் டேப்பில் வர்றது கொஞ்சம் கம்மியாக தான் வரும். ஏன்னா நம்மளுது வந்து நார்மல் டேப் வந்து மேலே டேங்க்லேருந்து வருது, இது கீழே இருந்து வர்றதுனால, பக்கத்துலேயே இருந்து வர்றதுனால ப்ரெஷர் கொஞ்சம் இது கம்மியாக தான் இருக்கும். ஓகே, நார்மலாக வருது. இப்போ டெஸ்டர் வச்சு இண்டக்ஷன் எதுவுமே வரல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.